பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம சூரத்து நபால வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னால் வந்து நான் 1லேருந்து 17 வரைக்கும் உண்ட வசனங்களுடைய விளக்கத்தை பார்த்தோம். இன்ஷால்லா இன்றைக்கி 18லேருந்து 40 வரைக்கும் உள்ள வசனங்களை பற்றி விளக்கத்தை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்த யௌம யுன்ஃபஹு ஃபிஷூரி ஃபதஅதூன அஃப்வாஜா வஃபுதிஹத்தி ஷமாஉ ஃபகானத் அப்வாபா வசுயிரத்தில் ஜிபாலு ஃபகானத் சராபா இன்ன ஜஹன்னம கானத் மிர்ஷாதா லித்தாகீன மஆபா லாபிஷீன ஃபீஹா அஹ்காபா லா யதூகூன ஃபீஹா பர்தன் வலா சராபா இல்லா ஹமீமன் வகஷாகா ஜஸாஅன் விஃபாகா இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாபா வகத்தபு பிஆயாத்தினா கித்தாபா வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபா ஃபதூகு ஃபலன் நஸீதகும் இல்லா அஸாபா இன்ன லில்முத்தகீன மஃபாஸா ஹதாயிக வஅனாபா வகவாயிப அத்ராபா வகாஷன் திஹாகா லா யஸ்மஊன ஃபீஹா லஹ்வன் வலா கித்தாபா ஜஸாஅன் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபா ரப்பி ஷமாவாதி வல் அர்லி வமா பைனஹுமர் ரஹ்மான் லா யம்லிகூன மின்ஹுல் ஹிதாபா யௌம யகூமுர் ரூஹு வல் மலாயிகத்து ஷஃபா லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மான் வகால சவாபா தாலிகல் யௌமுல் ஹக் ஃபமன் ஷாஅ இத்தஹத இலா ரப்பிஹி மஆபா இன்னா அன்தர்னாகும் அஸாபன் கரீபா யௌம யன்லுருல் மர்உ மா கத்தமத் யதாஹு வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா. அளவிலா கருணை இணையிலா கிருபையுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால்.
நிச்சயமாக தீர்ப்புக்குரிய நாள் நேரம் குறிக்கப்பட்டதாகவே இருக்கிறது. சூர் எக்காளம் ஊதப்படும் அந்த நாளில் நீங்கள் அணி அணியாக வருவீர்கள். இன்னும் வானம் திறக்கப்பட்டு பல வாசல்களாக அது ஆகிவிடும். மலைகள் பெயர்க்கப்பட்டு கானல் நீராகிவிடும். நிச்சயமாக நரகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, வரம்பு மீறியவர்களுக்கு தங்குமிடமாக. அதில் அவர்கள் பல யுகங்களாக தங்கியிருக்கும் நிலையில் அவர்கள் அதில் குளிர்ச்சியையோ குடிப்பையோ சுவைக்க மாட்டார்கள், கொதிக்கும் நீரையும் சீலையும் தவிர. அதுதான் அவர்களுக்கு தக்க கூலியாகும். நிச்சயமாக அவர்கள் மறுமையின் கேள்வி கணக்கில் நம்பிக்கை கொள்ளாமலே இருந்தார்கள். அன்றியும் அவர்கள் நம் வசனங்களை மிக அதிகமாக பொய்யாக்கி கொண்டிருந்தார்கள். நாம் ஒவ்வொரு பொருளின் பதிவேட்டில் அதனை பதிவு செய்திருக்கிறோம். ஆகவே சுவையுங்கள், வேதனையை தவிர வேறு எதையும் நீங்கள் நாம் அதிகப்படுத்த மாட்டோம் என்று அவர்களுக்கு கூறப்படும். நிச்சயமாக இறையச்சமுடையவர்களுக்கு வெற்றி இருக்கிறது. தோட்டங்களும் திராட்சை பழங்களும் மனைவிகளாக சம வயதுள்ள கன்னிகளும் பானம் நிறைந்த கிண்ணங்களும் இருக்கிறது. அங்கு அவர்கள் வீணானவற்றையும் பொய்ப்பித்தலையும் கேட்க மாட்டார்கள். இது உம்முடைய இறைவனிடமிருந்து நற்கூலியாக அளிக்கப்பெறும் கணக்குப்படியான நன்கொடையாகும். அவனே வானங்களுக்கும் பூமிக்கும் இவ்விரண்டிற்கும் இடையே உள்ளவற்றிற்கும் இறைவன். அவனே அளவற்ற அருளாளன். அவனிடம் பேச அவர்கள் அதிகாரம் பெற மாட்டார்கள். ஜிப்ரீலாகிய ரூஹும் வானவர்களும் அணிவகுத்து நிற்கும் நாளில் அளவற்ற அருளாளன் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவரை தவிர வேறெவரும் பேச மாட்டார்கள். அத்தகையவர்கள் நேர்மையானதையே கூறுவார்கள். அந்த நாள் சத்தியமானது. ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம் இறைவனிடம் மீளுமிடத்தை ஏற்படுத்தி கொள்வாராக. நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு நாம் எச்சரிக்கை செய்கிறோம். மனிதன் தன் இரு கைகளால் செய்து முற்படுத்தியவற்றை அமல்களை அந்த நாளில் கண்டு கொள்வான். மேலும் நிராகரிப்பவன் அதோ கை சேதமே, நான் மண்ணாகி போயிருக்க வேண்டுமே என்று பிரலாபித்து கூறுவான். இந்த அத்தியாயம் மக்கால இறங்கப்பட்டது. இந்த அத்தியாயத்தில் ஏகத்துவம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தூதத்துவம், மறுமை, இந்த மூணு அம்சமாக இருக்குது. இதில் 1லேருந்து 17வது வரைக்கும் அல்லாஹ் சான்றுகள் கூறிய பின்னர் தீர்ப்பு வழங்கும் நாள் குறித்த நேரத்தில் நிச்சயமாக வந்தே தீரும். நீங்கள் ஏற்க மறுப்பதால் இந்த சம்பவம் நிகழாது இருந்துவிடப் போவதில்லை என்று ஆணித்தரமாக எடுத்துரைக்கப்பட்டது. இதன் பின்னர் வசனம் 21லேருந்து 30 வரைக்கும் கேள்வி கணக்குகள் கேட்கப்படும் என்பதனை எதிர்பார்க்காதவர்கள், இறைவனின் திருவசனங்களை பொய்யென கூறியோர் ஆகியோர் ஒவ்வொரு செயலிலும் எண்ணி என்னிடம் எம்மிடம் பதிவு செய்து வைக்கப்பட்டுள்ளது. அவங்களை கண்காணித்து பாடம் புகட்ட நரகம் மறைவாக காத்து கொண்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது.
அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக நரகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது வரம்பு மீறவர்களுக்கு தங்குமிடமாக. அதில் அவங்க பல யுகங்களாக தங்கியிருக்கும் நிலையில் அவங்க வந்து அதில் குளிர்ச்சியோ குடிப்பையோ சுவைக்க மாட்டாங்கோ. கொதிக்கிற நீர் தான் வந்து நரகத்தில் வந்து குடிக்கிறதுக்கு அல்லாஹ் தருவான் நம்ம சீலையும். இதுதான் அவங்களுக்கு தக்க கூலியாகும். நிச்சயமாக அவங்க வந்து மறுமையில் கேள்வி கணக்கு நம்பிக்கை கொள்ளாமலேயே இருந்தாங்கங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டு, அன்றும் அவர்கள் நம் வசனங்களையும் அதிகமாக பொய்யாக்கி கொண்டிருந்தார்கள். நாம் ஒவ்வொரு பொருளையும் பதிவேட்டில் அதனை பதிவு செய்து இருக்கிறோம். ஆகவே சுவையுங்கள், வேதனையை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்த மாட்டோம் என்று அங்கே மறுமையில் வந்து அவங்களுக்கு சொல்லப்படும். அதுக்கப்புறம் வந்து 31லேருந்து 36வது வரையில் உள்ள வசனங்களில் எவர்கள் தம்மை பொறுப்புடையவர்கள் என்றும் அல்லாவின் முன் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்றும் கருதி உலகில் வாழும்போதே தமது மறுமை வாழ்வை செம்மைப்படுத்தி கொள்ளும் அக்கறையுடன் உழைத்தாங்களோ அவங்களுக்குரிய உன்னதமான நட்கூலி எடுத்துரைக்கப்படுகிறது. இறுதியில் இறை நீதிமன்றம் சித்தரித்து காட்டப்படுகிறது. அங்கு எவரும் பிடிவாதமாக அமர்ந்து கொண்டு தம்மிடம் பரிந்துரை வேண்டுவோருக்கு மன்னிப்பு வாங்கி கொடுத்து விடுவிப்பது ஒரு புறம் இருக்கட்டும், அனுமதியின்றி எவரும் வாயை கூட திறக்க முடியாது. அங்கே மறுமையில் அனுமதி கிடைத்தால் கூட யாருக்கும் அவர் பரிந்துரை வழங்குமாறு இறைவனால் அனுமதிக்கப்படுகிறாரோ அவருக்கு மட்டும்தான் பரிந்துரையும் வழங்கப்படும். அந்த பரிந்துரையில் கூட தவறான பேச்சுகளை இடம்பெறக்கூடாது என்னும் நிபந்தனைகளின் அடிப்படையில் தான் அனுமதி கிடைக்கும்.
அது மட்டுமல்ல, இவ்வுலகில் சத்திய வாக்கை ஏற்றுக்கொண்டிருக்கும் நடைமுறையில் பாவங்களை புரிந்தவர்களுக்குத்தான் இந்த பரிந்துரைக்கான அனுமதி வழங்கப்படுமே தவிர இறை துரோகிகளும் சத்தியத்தை நிராகரித்தவர்களும் எவ்வித பரிந்துரைக்கும் தகுதியுள்ளவராக மாட்டார்கள்.
இந்த அத்தியாயம் ஒரு எச்சரிக்கையுடன் முடிவடைகிறது. எந்த நாள் வரப்போவதாக செய்தி அறிவிக்கப்படுகிறதோ அந்த நாள் வரப்போவது உண்மையே. அதனை தொலைவில் இருப்பதாக கருதாதீர்கள், அது மிக விரைவில் வர இருக்கிறது. இன்று அதனை பிடிவாதமாக மறுத்து கொண்டிருப்பவன் நாளை மனம் வருந்தி அதோ உலகில் நான் பிறக்காமலேயே இருந்திருக்க கூடாதா என்று புலம்புவான். இன்று அவன் எந்த உலக மோகத்தில் மூழ்கியிருக்கிறானோ அத்தகைய உணர்வுகளை அவன் வெளிப்படுத்துவான். அதைத்தான் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறான். நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனை பற்றி உங்களுக்கு நாம் எச்சரிக்கை செய்கிறோம். மனிதன் தன் இரு கைகளும் செய்து முற்படுத்தியவற்றை அந்த நாளில் கண்டு கொள்வான். நிராகரிப்பவன் அதோ கை சேதமே, நான் மண்ணாகி போயிருக்க வேண்டுமே என்று அப்போ வந்து புலம்புவான்னு சொல்லி அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை வந்து முடிக்கிறான். யா அல்லாஹ், நீ இறக்கியுள்ள கட்டளைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், தூதரையும் பின்பற்றுகிறோம். எனவே எங்கள் பெயர்களை சத்தியத்திற்கு சான்று வழங்குவோருடன் சேர்த்து எழுதுவாயாக. வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, நீதான் இம்மையிலும் மறுமையிலும் என் பாதுகாவலன். நான் இஸ்லாத்தில் இருக்கும் நிலையிலேயே என்னை மரணிக்கச் செய்வாயாக. மேலும் என்னை ஒழுக்க சீலருடன் சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை நீ நேர்வழியில் செலுத்திய பின்பு எங்கள் இதயங்களை நேர்வழியிலிருந்து பிறழச் செய்திடாதே. மேலும் எங்களுக்கு உன் அருளிலிருந்து கொடை வழங்குவாயாக.
திண்ணமாக நீயே உண்மையில் தாராளமாக வழங்குபவனாய் இருக்கிறாய். யா அல்லாஹ், திண்ணமாக நீ எல்லா மனிதர்களையும் ஒரு நாளில் ஒன்று திரட்டக்கூடியவனாய் இருக்கிறாய். அந்த நாள் வருவதில் எத்தகைய ஐயமும் இல்லை. நிச்சயமாக நீ வாக்குறுதி மீறுபவன் அல்ல. யா அல்லாஹ், நீ எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. மேலும் இறை நிராகரிப்பாளர்களான இந்த கூட்டத்தினரை வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்வாயாக. ஆமீன்.